வணக்கங்க. நான் Valarmathi Murugesanங்க. கும்பாபிஷேகத்தில் இந்த கும்பத்தில் கவசத்தில் ஏன் நான் பல தானியங்கள் வைக்கிறாங்கன்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச ரீசன் உங்களுக்கு கூட பரிமாறிக்கிறேங்க. நான் இந்த கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு, கேப்பை, கேழ்வரகு, நெல், நவதானியம், இரும்புச்சோளம், மக்காச்சோளம், பருத்தி விதை, இவை அனைத்தும் 12 வகையான தானியங்கள். இம்மின்னு ஒரு தானியம் இருக்குது, தினை இருக்குங்க. இதெல்லாம் வச்சு இந்த கலசத்தில் வச்சு அந்த காலத்திலேயே வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா நிலம் அதிர்வு வர்ற போது பார்த்திங்கன்னா 10 அடி 15 அடி உள்ளே கீழே இறங்குமா பூமி. அது இல்லாட்டினா வெடித்து சிதறுமா. அப்படி சிதறையில் ஜனங்கள் அழிஞ்சு மாடு மக்கள் மனுஷர் எல்லாம் அழியும் தருணத்தில் விவசாயம்னு ஒன்று இருந்தால் இது பூமியில் கீழே பட்டு அது வெள்ளாமையாக வரும். அதை வச்சு சனங்கள் பிழைச்சிக்கிறட்டும், சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துக்கிறட்டும், மறுபூமி வரையில் இது உதவும் அப்படிங்கிறதுக்காண்டி 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த கும்பாபிஷேகம் கட்டாயமாக நடத்தப்படுறாங்க. நம்ம அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த கும்பாபிஷேகம் நடத்தப்படுறாங்க. இந்த விவரங்களுமே நம்ம முன்னோர்கள் கவனக்குறைவே இல்லைங்க. நம்ம தாங்க இப்போ இப்படி இருக்கோம். நன்றி, வணக்கங்க.